சிவா, சிவா, வரியா ஊருக்கு போகலாம்? ம் டேய், பப்பி வீட்லலாம் பப்பி இங்கே விட்டுட்டு அவங்க பாட்டுக்கு ஊருக்கு ஒரு மாதம் ஆகுது ஊருக்கு போய். உங்களை விட்டுட்டு எங்கேயாவது போக முடியுதாடா? டேய் பையா, டேய் விஜய் பையா, டேய் விஜய் பையா, சிவா, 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 எங்கேயாவது போகிறதுக்கு விட்றீங்களா? ஆ, யார் வீட்லையாவது சாப்பிட்றீங்களா? ஏன் ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு யார் வீட்லையாவது சாப்பிட்டா தான் என்ன? ம் நீ சாப்பாடு கொண்டு வந்து போட்டாலும் சாப்பிட மாட்டேங்கிறீங்களா? அங்கே கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிறீங்களா? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ஏன்டா நான்லாம் ஊர் உலகம் நாடு நகரம்லாம் போக தேவையில்லையா? ம் ஒரு நாள் ரெண்டு நாள் மூணு நாள் திருப்பதி போயிட்டு வரத்துக்குள்ளே அப்படியே கொலை பட்டினி கிடக்குறீங்க. ஏன்டா கொலை பட்டினி கிடக்குறீங்க? விரதம் இருக்கிறீங்க. நான் கோயிலுக்கு போனால் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க. இவன் பாருங்கள் என்னமோ பண்ணுறான். என்னடா பண்ணுற? அந்த காதில் என்ன இருக்குதுங்க? கொண்டா, இந்த காதை கொண்டா.